திருப்பதி ஏழுமலையனின் பின்னணியில் இந்த வார நட்சத்திர பலன்கள் மேஷம் முதல் கன்னி வரை.
மேஷம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். அஸ்வினி, கடந்த வாரம் வரை இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கையில் பணம் புழங்கும். குடும்பத்தில் இருந்த பொருளாதார நிலை உயரும். பரணி, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறும். வாய்ப்புகள் தேடி வரும். வியாபார முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் கனவு நனவாகும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். கார்த்திகை 1ஆம் பாதம், ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால் செல்வாக்கு உயரும். தடைப்பட்டு வந்த வேலைகள் நடக்கும். புதிய தொழில் தொடங்க அரசின் அனுமதி கிடைக்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் அதிகாலையில் சூரியன். அடுத்து ரிஷபம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். மனபயம் போகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உடல்நிலை சீராகும். வெள்ளி அன்று புதிய முயற்சி வேண்டாம். ரோஹிணி, கனவு நனவாகும். உதவி கேட்டவர்களுக்கு உதவி செய்வீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சியில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். செலவிற்கேற்ற பணம் வந்து கொண்டிருக்கும். தொழில் ரீதியாக ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்கள். எடுக்கும் முயற்சியில் கூடுதல் கவனம் தேவை. சொத்து விவகாரத்தில் பிரச்சனை ஏற்படும். உறவுகள் உங்களுக்கு எதிராக மாறுவார்கள். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் மூகாம்பிகை. அடுத்து மிதுனம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள். செவ்வாய் பகவானால் விழிப்புணர்வு செயல்பட வேண்டும். இதனால் வாழ்வில் நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு வம்பு வழக்கு வந்து சேரலாம். எதிர்பாலினத்தினால் உங்களை அறியாமல் சில சங்கடங்களுக்கு ஆளாக நேரிடும். திருவாதிரை, பாக்கிய சனியும் ராகுவும் உங்கள் வேலைகளை வெற்றியாக்குவார்கள். பணப்புழக்கத்தை அதிகரிப்பார்கள். வெளிநாட்டு முயற்சிகளை சாதகமாக்குவார்கள். புதிய சொத்து வாகனம் என்ற கனவை நனவாக்குவார்கள். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். எடுத்த வேலை வெற்றியாகும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் திருவிக்கிரமன். அடுத்து கடகம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். புனர்பூசம் 4ஆம் பாதம். சப்தமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களில் நிதானம் தேவை. ஆப்போசிட் செக்ஸ் விஷயத்தில் ஓரடி விலகி இருப்பது நல்லது. பண விவகாரத்தில் கூடுதல் எச்சரிக்கை தேவை. பூசம், அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்குவார்கள். உடல் மனநிலையில் பின்னடைவும் சோர்வையும் ஏற்படுத்துவார்கள். வருமானம் இழுபறியாகும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். புதன் வியாழன் என்று அனைத்திலும் பொறுமை தேவை. ஆயில்யம், இந்த வாரத்தில் கவனமாக செயல்படுவதால் சங்கடம் இருக்காது. குடும்பத்தினரை அனுசரிப்பதோடு அவர்களுடைய ஆலோசனைகளை கேட்பதும் அவசியம். பண விவகாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் அவர்களுடைய குலதெய்வம். அடுத்த சிம்மம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். மகம், கவனமாக செயல்படுவதால் உங்களுக்குள்ள நெருக்கடிகள் விலகும். வெளுத்ததெல்லாம் பால் என நினைப்பீர்கள். ஒரு சிலரால் ஏமாற்றத்திற்கும் ஆளாவீர்கள். உங்கள் வேலைகளை நீங்களே செய்வது நல்லது. பூரம், சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் விலகும். தம்பதிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வியாபார முன்னேற்றம் அடையும். பொன் பொருள் சேரும். உத்தரம் 1ஆம் பாதம். உங்கள் ராசி அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வாழ்க்கைக்குரிய வழி தெரியும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். அரசு வழி வேலைகள் வெற்றியாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் அதிகாலையில் உள்ள சூரியன். அடுத்து கன்னி ராசியில் உள்ள நட்சத்திரங்கள்.
உத்தரம் 2, 3, 4 பாதங்கள். சுகஸ்தானத்தில் புதனுடன் சஞ்சரிக்கும் சூரியன் முயற்சிகளை வெற்றியாக்குவார். அறிவாற்றலால் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். உறவினர்கள் ஆதரவு உண்டாகும். தொழில் புரிவோருக்கு பணியாளர் ஒத்துழைப்பு கிடைக்கும். அஸ்தம் 6ஆம் இட சனி ராகுவால் செல்வாக்கு உயரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். வியாபாரத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். பிரச்சனை போராட்டம் என்ற நிலை மாறும். வழக்குகள் சாதகமாகும்.